அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான். அதனால் தயவு செய்து தள்ளி விட்டுறாம இதை ஒரு 4 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மதியம் 12 மணி இருக்கும். மவுண்ட் ரோட்டில் சிக்னல் பக்கத்தில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பெரிய ஒரு சிக்னலை கிராஸ் பண்ணும்போது மயக்கம் அடிச்சு டக்குன்னு கீழே விழுந்துட்டார். ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண வச்சு அவங்க வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு இறந்துட்டாரு அப்படின்ட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இப்போ தான் கீழே விழுந்தாரு, வயசு கூட அதிகமாகல, ஒரு 50 வயசாக இருக்கும், என்ன ஹார்ட் அட்டாக்கா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க ஹார்ட் அட்டாக் கிடையாது, அவருக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னாங்க. என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க 100 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குது, 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த வெயிலில் வந்தாங்கன்னா பல பேரால் அந்த வெயிலை எதிர்கொள்ள முடியாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வரும். ஒரு சிலருக்கு வந்து பக்கவாதம் மாதிரி வந்துடும், வாய் கோணிக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து உயிர் போக கூட வாய்ப்பு இருக்குது. இது நிறையா நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னாங்க. இதை கேட்டவுடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் கூட காலையில் 12 மணிக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிருங்க. 12 மணிலேருந்து 3 மணிக்கு வரைக்கும் அடிக்கிற வெயிலில் தயவு செய்து போகாதீங்க. ஏன்னா இதே நிலமை நமக்கு வந்துடக்கூடாது. நமக்கும் சில கடமைகள் இருக்குது, நம்மளை பின்னாடி குடும்பம் இருக்குது, நம்மளை நம்பி பிள்ளைங்க இருக்காங்க. அதனால் வெயில் காலத்தில் அந்த வெயிலை சமாளிக்கிற மாதிரி குளிர்ச்சியான உணவு எடுத்துக்கோங்க. மோர், தயிர், லெமன் ஜூஸு, கிர்னி ஜூஸு, தர்பூசணி ஜூஸு, இளநீர், நொங்கு, பதநீர், காலைல வெந்தயம் கண்டிப்பாக ஊற வச்சு சாப்பிடுங்க, நீஸ் தண்ணி குடிங்க, பழைய சோறு சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெயிலை எதிர்கொள்கிறதுக்கு உடம்புல கொஞ்சம் சத்து கிடைக்கும், ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இது தாகம் எடுக்குதோ இல்லையோ தண்ணியை குடிங்க. 3 லிட்டர் தான் குடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்றக்காக நீங்கள் 3 லிட்டர் தான் கரெக்டாக குடிக்கணும், அளவு எடுத்துலாம் குடிக்காதீங்க. தாகம் எடுத்தாலும் எடுக்காட்டிலும் நீங்கள் தண்ணியை குடிங்க. அப்போ தான் உடம்புல நீர் சத்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம பல பேர் வந்து ஏசியை போட்டு தூங்குறோம். அந்த ஏசியை வந்து நைட்டில் உடம்புல நீரை உறிஞ்சிரும். அதனால் ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி குடிச்சா கூட தப்பே கிடையாது. நீங்கள் குடிங்க. பீரை வாங்கி 7 பேர் 8 பேர் குடிக்கிங்கல்ல, அது மாதிரி தண்ணியை குடிங்க, உடம்பு நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து வெயிலுக்குள்ளே போய் கூலிங்காக பீர் வாங்கி சாப்பிடுவேன், பிராந்தி வாங்கி சாப்பிடுவேன், சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிடுவேன், மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிடுவேன், பீப் ஃப்ரை சாப்பிடுவேன், அப்புறம் அந்த பீஸா பர்கரு இந்த கருமத்தான் திம்பான்னு சொன்னீங்கன்னா நம்மளும் நட்டுக்கிட்டு தான் நிற்கணும். அது தயவு செய்து கொஞ்சமாக அது உடம்பு மேலே அக்கறை வைங்க. நமக்கு பின்னாடி குடும்பம் இருக்காங்க, அவங்க தெருவில் நிற்கக்கூடாதுன்னு நினைங்க. ஹீட்டான உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். வாரத்தை ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சரியா? இது உங்கள் மேலே அக்கறையோடு தாங்க சொல்கிறேன். என்னோடய விளம்பரத்துக்காகவோ என் வீடியோ போகணுன்றதுக்காகவோ சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க.